க்ளோரி வந்துடுச்சு. எங்களுக்கு வந்து எங்கள் பாஸ்டர் எப்பவுமே சொல்லுவார், மாத்திரை வந்து அப்பாற்பட்டது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா ஆண்டவர் தான் நம்மளை வந்து காப்பாற்றுறாரு, அது எப்பவுமே நம்ம வந்து நம்பணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் மாத்திரைக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு போட போகிறோம். ஜெபம் பண்ணுமா. ரொம்பவே நன்றி உங்களுக்காகவும் சரி. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா எங்களுக்காக நல்ல நல்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த டைமில், இந்த பர்டிகுலர் டைமில். நிறைய பேர் நினைக்கலாம் இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாது, அவங்க வீட்டு பிரச்சனையை அவங்களே வச்சுக்க வேண்டியது தானே, எதுக்கு இதை வந்து இங்கே சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது எந்த மோட்டிவில் ஆரம்பிச்சோன்னா, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் எங்களோட விஷயங்களை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க, நாங்களும் எங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான், அதுதான் எங்களோட மோட்டிவ். யூடியூப் வருமானம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா வருது. அதை வச்சு நான் என்ன பண்ண சொல்லுங்கள். அதனால் இந்த மூணு மாதம் இப்படி தான் இருக்கும்.
மாத்திரை எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாமா?
மாத்திரை எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும்.
குட்டி மாத்திரை தான், சின்ன டப்பா, இரநூத்தம்பது ரூபா. ஓ my God, என்ன இவ்வளோ குட்டியாக இருக்குது, போட்டோன்னே தூக்கம் வந்துருமா?
ஆமாம்,
எப்பவுமே சொல்லுவாங்க மாத்திரையை மட்டும் கையில் எல்லாருமே குழப்பக்கூடாதுன்ட்டு. இதோ இவ்வளோதாங்க மாத்திரை. அட கடவுளே, இவ்வளோ துணை மாத்திரை இவ்வளோ ரேட்டில்.
மாத்திரை வச்சு ரேட்டு இல்லைம்மா, அதோட வேலையை வச்சு தான்மா ரேட்டு. அது அவ்வளோ வேலை செய்யும்.
நேற்று அயன் ஊசி போட்டோம்ல, அந்த அயன் இந்த அந்த ரெட் செல்ஸ்
தைராய்டெலாம் பிரச்சனை இல்லைம்மா, பிரச்சனையே இந்த ரத்த ரெட் செல்ஸ் தான் ப்ராப்ளம். அதுதான் டாக்டர் சொன்னார், தைராய்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சமாளிச்சிடலாம். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் தைராய்டெலாம் வந்து பெருசாக எதுவும் இல்லை, காமன் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் அவரோட அவரோட எய்ம் என்னென்னா, இத்தனை வருஷம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படி தான் எங்களை கேள்வி கேட்டார். இத்தனை வருஷம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஒரு கேள்வி கேட்டார். அது அதை தான் நம்மளால் இப்போது சொல்ல முடியல.
அது வந்து என்ன பிரச்சனைனா, அந்த செல்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கனால இருக்கிற செல்ஸையும் அது வந்து உடம்புல அரைச்சி இது பண்ணிடுமா. அப்போ என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மூளை, கண் எல்லாமே பாதிக்க ஆரம்பிச்சிடுமா. இப்போ எனக்கு கண் பார்வை ரொம்ப கம்மியாயிடுச்சு. போக போக வீடியோவில் எல்லாமே சொல்கிறோம்.
ஓகே, நீ கிளம்பு.
பாய்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், இது மண்ணீரல் கிடையாது, இது நார்மல் ஈரல் தான். நாட்டு ஈரல், நார்மல் ஈரல். இதுலேயே கொஞ்சம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன நியூட்ரிஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு சைடில் போட்டிருக்கேன். நல்ல நியூட்ரிஷன் இருக்குது. இப்போ சப்போஸ் உங்களுக்கு மண்ணீரல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஏன்னா ஒரு ஆட்டுக்கு ஒரே ஒரு ஆர்கன் தான் இருக்குது, ஒரே ஒரு மண்ணீரல். அதனால் ஆட்டுக்கடையில் போய் கேட்டிங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி இருபது பேர் இருக்காங்க. அவங்க வழக்கமாக வாங்குற ஆட்களுக்கு தான் கொடுப்பாங்க. திடீர்னு நம்ம போய் கேட்டால் தரமாட்டாங்க. நம்ம சொல்லணும், நம்மளோட சுச்சுவேஷன் சொல்லணும், கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடணும். நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டே தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரில. இதுவும் பார்த்திங்கன்னா உடனே உடனே ஒரு நான் ஒரு வாரத்துக்கு ஒரு டூ பீஸ் எடுத்தால் மட்டும் போதும். ஏன்னா அவ்வளோவும் எடுக்க முடியாது. ஏன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் கண்டென்ட்டும் சேர்த்து இருக்கும். அதனால் நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். குளோரி பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு அரைச்சி வச்சிடும். இந்த மாவில் பார்த்திங்கன்னா இந்த மூக்கடலை, அப்புறம் ராஜ்மா, இன்னும் நிறைய பயிர் வகைகள் போட்டிருக்கோம். பச்சை பயிறு அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கு. அதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே இதை அரைச்சி வச்சிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா குளோரிக்கு இதை தோசையை வந்து ஈஸியாக செஞ்சு கொடுத்துருவேன். இது நான் இப்போ அரைச்சி வச்சுட்டேன்னா டூ டேஸ் வரும். இன்னைக்கு காலையில், அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு, அடுத்த நாள் காலையில், அடுத்த நாள் நைட்டு, அப்படி வர மாதிரி தான் பார்த்திங்கன்னா கண்டென்ட்டாக இருக்கும். இது ரெண்டு தோசை சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. என்னடா இது இத்துணூண்டு மாவு தான் இருக்குது, எப்படி இது பத்தும் அப்படின்னு. ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடும். நிறைய நியூட்ரிஷன் இருக்குது அதில். அது நமக்கு தெரியும் ஒரு பயிர் வகையில் என்னென்ன நியூட்ரிஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே டைமில் பார்த்திங்கன்னா முட்டையும் பார்த்திங்கன்னா பாயில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காரு. நார்மலாக முட்டை வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடுவோம். ஆனால் க்ளோரி பார்த்திங்கன்னா முட்டை எடுத்துக்காது. முட்டை சாப்பிட்டா வந்து எனக்கு கேஸ் ரொம்ப இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு முட்டை எடுத்துக்காது. பட் முட்டை எடுத்துக்கணும்னு டாக்டரே சொல்லியிருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூணு முட்டை வச்சுருக்கேன். ஒரு முட்டை எனக்கு, ரெண்டு முட்டை க்ளோரிக்கு. ஒரு பக்கம் தோசையும் சுட்டு அதை எடுத்து க்ளோரிகிட்ட கொடுத்துட்டு முட்டையை வேக வச்சுட்டு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ஈரலை வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இது வேக வைக்கணும். அதனால் குக்கரில் பார்த்திங்கன்னா ஈரலை போட்டு உப்பு, மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், தனியாத்தூள் மட்டும் நல்லா தாராளமாக போட்டிருக்கேன். தனியாத்தூள் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது நம்மளோட உடம்புக்கு. அதனால் தனியாத்தூள் தாராளமாக போட்டிருக்கேன். லைட்டாக கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போடுவாங்க எப்பவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆயில். ரெகுலராக பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்கன், மட்டன் இதெல்லாம் குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த குக்கரில் அது ஒட்டாது, கொஞ்சம் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிண்டி விட்டுட்டு குக்கரை பார்த்திங்கன்னா லாக் பண்ணியாச்சு. ரோபோ குக்கர் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாங்கள் ரோபோ குக்கர் வாங்கி பல வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னொரு ஒரு சின்ன விஷயம், எங்கள் ரோபோ குக்கர் ரிப்பேர் ஆகியும் பல நாள் ஆச்சு. இது எங்கள் கார்த்திகா அக்கா பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களோட ரோபோ குக்கர் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதுதான் ரசம் செய்ய போகிறேன். ஒரு சைடில் பார்த்திங்கன்னா ரசம். வீட்டில் வேலை செய்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த பர்டிகுலராக நம்மளுக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் கிடைக்குதுன்னா அந்த ஒன் ஹவருக்குள்ளேயே எல்லாத்தையும் முடிக்கணும். சாப்பாடு வேகிறதுக்கே ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு வச்சுக்கோங்க. அது வரைக்கும் சாப்பாடே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். இதுதான் வந்து இந்த குடும்ப தலைவிகளுக்கு இருக்கிற பெரிய டாஸ்க்.
எப்படின்னா, இப்போ பிள்ளைங்களை கிளப்ப வைக்கணும்னா வச்சுக்கோங்க, காலையில் அவ்வளோ சீக்கிரம் எழுந்தாலும் சாதமும் வடிக்கணும். ஏன் மதியத்துக்கு அவங்க லஞ்சு கொடுக்கணும், லஞ்சும் கொடுக்கணும், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணணும். அதே டைமில் அவங்க ஹஸ்பண்டும் வேலைக்கு போவார், அதையும் சேர்த்து பண்ணணும். அதனால் அது எல்லாமே பெரிய டாஸ்க் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலலாம் சொல்லித் தர மாட்டாங்க, நம்ம தான் நம்ம கற்றுக்கணும். ஏன் கற்றுக்கணும்னு சொல்கிறேன்னா, முயற்சி பண்ணணும். நம்ம முயற்சி பண்ண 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 ஒன்று ஒன்று நம்மளே கற்றுக்கணும், அவ்வளோதான். எப்போ எப்போலாம் நம்ம முயற்சி பண்ணுறோமோ அப்பப்போலாம் புது புது விஷயங்களை கற்றுக்குறோம். இன்றைக்கி கற்றுக்கிட்ட விஷயம் நம்மளுக்கு நாளைக்கு வந்து நம்ம பிரயோஜனமாக இருக்கும்.
ஆ டானிக் அன்பாஸ் சொல்லலாம்.
டானிக் குடி. அன்பாசி இல்லை, அன்பாக்சிங். சாரி குளோரியா, குளோரியா நான் நிறைய திட்டிக்கிறேன், தூங்க மாட்டேங்குது அது இது.
வா,
கடைசியாக பார்த்தா அது அது அதுக்கு தூங்குறதுக்கான செல்ஸே இல்லையா, அதனால தான் அப்படி இருக்குது, நோய் அது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன் நான்.
சரி சரி ஓகே, நீ
இரநூறுபா போட்டிருக்கேன், கண்ணாடி பாட்டில் கொடுத்துருக்கலாம்ல, பிளாஸ்டிக் கொடுத்துருக்கலாம்
அதான் நீ பாரு, இந்தா ஸ்பூனு,
மணி பிளான்ட் வைக்கிறதுக்கு.
ஒரு ஸ்பூன் இது டானிக்.
இது இடையில மூஞ்சி கை காலெல்லாம் ரொம்ப உப்பி போச்சு, அது எதுக்குன்னே எனக்கு தெரில.
உனக்கு தைராய்டு இருக்கிறதுனால தான் உடம்பு ஏறிச்சாம்மா. அதுக்கு நீ என்ன எக்ஸசைஸ் பண்ணாலும் குறையாதான்.
ஆடா, குட்டியாக தான் இருக்குல்ல எல்லாமே.
இல்லை குட்டியானா புரியல. இந்தா குடி.
பாருங்களேன், பத்தாம் மாதத்தோட எக்ஸ்பிரி ஆக போகுது. புதுசே வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
ஆல்கிங் பிராண்டு.
ஃபாஸ்ட் மூவிங் போல இருக்குது.
வா,
ஆ இல்லைம்மா, இது சொல்கிறேன்.
ஃபாஸ்ட் மூவிங் இல்லை. ம்
அதாவது கொஞ்சமான இது இருக்குது, எக்ஸ்பிரி டேட்டு சீக்கிரமாக கல்யாணம். பா கருப்பாக இருக்குது டானிக்கு.
ஐயோ, ஆரஞ்சு போட்டுருந்துச்சு. ஆரஞ்சு பழம் மாதிரி ரெட்டாக இருக்கும்னு நினச்சேன்.
இல்லை இது கிரேப் மாதிரி இருக்குது, கிரேப் ஜூஸு அரைச்சி திக்காக தார் கலந்த மாதிரி இருக்குது.
சும்மா தொண்டு போகுது.
இதெல்லாம் காட்டாத குடி. இதெல்லாம் பா மருந்து என்ன தண்ணியெல்லாம் குடிக்காத, அதில் கூட தண்ணிக்கு தான் கிடக்கு.
தண்ணி எங்க? தண்ணி எங்க?
குடிச்சிட்டு எடுத்து ஊற்றிக்க வாயில் அப்படியே. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? கொடு ஸ்பூன் மட்டும் கொடு, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நான் சொல்கிறேன். ஆ நல்லா தான் இருக்குது.
ஒரு மாதிரி இருக்கு. நல்லா தான் இருக்கு.
ஓவரா பண்ணாத, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது சூப்பராக.
என்னது
ஆமாம்,
இருக்கும்?
ஆனால் கொமட்டுது.
என் வாய் ஃபுல்லாக மாத்திரை தட்டிக்குதுங்க.
போ போ போ. மா
ஆனால் நிஜமா நான் எங்கள் தங்கச்சி அந்த ரோஸ் எல்லாம் நினச்சி பார்த்தேன். டெய்லியும் இன்சுலின் போடுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம். ஊசி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊசிக்கே நம்ம பாடி தாங்க மாட்டேங்குது. இது மாதிரி ரொம்ப வியாதியில் இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டம்தான். நாங்கள் ஜாப் பண்ணோம்.
ரோஸை மிஸ் பண்ணிட்டியா?
ரோஸ் இல்லை, நிறைய பேரை யோசிக்கிறேன். இப்போ நம்ம அங்கிள் கூட எடுத்துக்கோங்களேன், மத்தியஸ் அங்கிள் எல்லாம் எவ்வளோ டோஸ் எடுக்கிறாங்க.
உடம்ப பார்த்துக்கணுன்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு உடம்பு சோறு இருந்தால் தான் சித்திரை வர முடியும். தேவையில்லாத்துக்கெல்லாம் அப்படியே ஆடக்கூடாது.
இப்போ லாஸ்ட் டைம் கூட ஹெச்பி லெவல் எடுத்துகிட்டு வந்தோம். சாம் திட்டினாரு, ஒம்பது இருக்கு உனக்கு என்ன அப்படின்னாரு.
நான் நீ அதுதான் ஃபால்ட்டுன்னு சொன்னதுனால அப்படி சொன்னேன்.
ஆனால் இது எங்களுக்கு பல வருஷமா எஸ்ஆர்எம் நான் அட்மிட் ஆகிட்டு இருக்கும்போதே சொன்னாங்க, ரத்த சம்மந்தப்பட்ட டாக்டரை போய் நீங்கள் பார்க்கணுன்னு. அது எங்களுக்கு அறிவு இல்லை, அதான் பிரச்சனை.
குளோரிக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குது அது, அதான் உண்மை.
சின்ன வயசுலேருந்தே இருக்குது எனக்கு. அப்போ பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுங்க, அதுல இருந்து தான் ரத்தம்லாம் போய் அதில் தான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
அதுதான் அப்போருந்தே இருக்குது.
திருப்பி அதை கொண்டு வர முடியல. சரிம்மா போ, அது போய் வைப்போம். நேற்று வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீரை வாங்கிட்டு வந்தியே எதுக்கு இப்போ ரசம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. கீரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். ஏன்னா உட்காந்து அதை பறிக்கணும். இப்போ எனக்கு காலையில் தான் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன். ஈரல் வேறு வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த டைமில் ஈரல் செய்யாமல் நான் கீரைக்கு உட்காந்து தான் வச்சுங்க, அது ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் கீரையை பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் உட்காந்து பறித்து வச்சுட்டு காலையில் அதை வேக போட்டு அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். மேக்ஸிமம் கீரை வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் குழம்பு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொரியல் பொரியல் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா கீரையோட மொ மொத்த சத்துமே பார்த்திங்கன்னா வெறும் குழம்புலேயே அது மட்டும் கிடச்சிடாது, பொரியலில் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரசம் செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ரசம் செய்கிறது பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லாருமே ஈஸியாக செஞ்சிருவாங்க. இன்றைக்கி நான் செஞ்ச ரசம் பார்த்திங்கன்னா தக்காளி ரசம். அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டு கரைச்சிருக்கேன். ஏன்னா குளோரிக்கு வந்து அந்த ரத்த சுவை இருக்கிறதுனால புளி அதிகமாக போடக்கூடாது. அதனால் புளியை வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணிவிட்டு டோட்டலாக கிட்டத்தட்ட ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு தக்காளி தான் போட்டிருக்கேன். என்ன தான் ரசம் பயங்கரமாக ரசம் செஞ்சாலும் இந்த கொத்தமல்லி மட்டும் போடலைன்னு வச்சுங்க, ரசம் அதோட அந்த தன்மையே வராது. நிறைய முறை நான் கொத்தமல்லி இல்லாமல் செஞ்சுருக்கேன், வந்ததே கிடையாது, அந்த தன்மை வந்ததே கிடையாது. குக்கரில் பார்த்திங்கன்னா போட்ட ஈரல் பார்த்திங்கன்னா அதோட தன்மைக்கு வந்துச்சு, அதாவது வெந்துருச்சு நல்லாவே. என்னதான் அது வெந்தாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக நம்ம கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணலன்னா டேஸ்ட் இருக்காது. டேஸ்ட் இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏற்கனவே இது சாப்பிடவே சாப்பிடாது க்ளோரி. அதனால் எனக்கு இது ஒரு பெரிய டாஸ்க் தான். நான் எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். மேக்ஸிமம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு அட்வைஸ் என்ன தெரியுமா, வீட்டில் இருக்கிறத சாப்பிடுங்க. அது நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன அட்வைஸ். வீட்டில் இருக்கிறத சாப்பிடுங்க. வெளியே போயிட்டு இது வேணும் அது வேணும் வாங்கி சாப்பிட்றது தயவுசெய்து கட் பண்ணுங்க. வீட்டில் கஞ்சி இருந்தால் கூட சாப்பிட்டு அமைதியாக இருங்க. உங்களுக்கு அது ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லது. வெளியே மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டே வச்சுங்க, உங்கள் நாக்கு ஆட்டோமேட்டிக்காக வெளியே ஓடி போயிடும். எங்கள் வீட்டில் நாங்கள் அதிகமாக வெளியே சாப்பிட மாட்டோம். நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ஒரு விஷயம். நான் ஒரு டைமில் அதிகமாக வெளியே சாப்பிட்ருக்கேன். இப்போ இல்லை, நான் காலேஜ் படிக்கிற டைமில். அப்போ தான் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து வெளியே போகிறதுக்குலாம் பர்மிஷன் கொடுத்த டைம். அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வெளியே போக விட மாட்டாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா தினமும் வெளியே சாப்பிட்டு சாப்பிட்டு வருவேன். செம்மையாக திட்டுவாங்க அம்மா. அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அது ஒரு பர்டிகுலராக ஒரு ஒரு வருஷம் மட்டும் தான் அதெல்லாம் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் பண்ணுறதில்ல. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது வீட்டு சாப்பாட்டுக்கும் வெளி சாப்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம். வெளி சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. எப்பா இவ்வளோலாம் உலகத்தில் இருக்கா அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு காலை வாரிடும். நம்ம வீட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஒரே சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடைசி வரைக்கும் உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் வீட்டு சாப்பாட்டுக்கும் வெளி சாப்பாட்டுக்கும் உள்ள சின்ன வித்தியாசம்.
க்ளோரியோட ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இது பாருங்கள், இதில் ஒன்றுமே எனக்கு புரியல, இது ஒன்றுமே தெரியும் தெரியல. டாக்டர் பார்த்து டிக் பண்ணி வச்சுருக்காரு என்னென்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு தெரியும் ஹீமோக்ளோபின் வந்து பார்த்திங்கன்னா nine point seven nine point செவன்கிறது க்ளோரிக்கு அதிகம். அதாவது சிக்ஸில் இருந்தது ஹீமோக்ளோபின், கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸாக சிக்ஸில் இருந்தது. உங்களுக்கு நிறைய ஒரு நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பீட்ரூட்டு மண்ணீரெலாம் சாப்பிடுங்கன்னு. ஆனால் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி பதினொன்றுக்கு இருந்தது. இப்போ வந்து நைன் பாயிண்ட் செவன் இருக்குது. ஆனால் க்ளோரிக்கு பிரச்சனை வந்து இந்த நைன் பாயிண்ட் செவன் மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற மொத்த சேல்ஸுமே ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டார் டாக்டரு. அது சொல்லி அவர் வருத்தவே பட்டார். என்னம்மா இந்த நிலமையில வந்து சேர்ந்துருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அசால்ட்டாக இருந்தது ரொம்ப தப்பாக போச்சு எனக்கு. நானும் சரி என்ன இப்போ எதுவும் சொல்கிற மாதிரி நானும் இல்லை, சரி எப்படியாவது இதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடணும். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, மீண்டு வந்துடலாம். உண்மையாக சொல்ல போனோன்னா ஒரு யூடியூப் சேனலில் பார்த்தேன். அதாவது இந்த பாடி பில்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் எப்பவுமே அவர் நான் ரசித்து பார்ப்பேன். ஆனால் ஒரு டைமில் அவர் சொன்னது எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா அது இப்படி சொல்கிறாரு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறைய பேர் சொல்லுவாங்களாம், அவர் சொல்கிறது அவர் சொன்னதை சொல்கிறேன் பாருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இது மாதிரி பணம் இருந்தால் பார்த்தீங்கன்னா உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நினச்சா அம்பானி பார்த்தீங்கன்னா பாடி பில்டராக இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். அது எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு நான் விளக்க சொல்கிறேன், அவர் இதெல்லாம் பார்க்க போகிறதில்ல. பட் நீங்கள் இதை கேட்டிருப்பீங்களே, நீங்கள் யோசிச்சது நான் சொல்கிறேன் பாருங்கள். பணம் எந்தெந்த இடத்துல வந்து பயன்படும்னா, இப்போ பணம் இருந்தால் ஒரு வருஷம் கூட வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்து தன்னோட உடம்பு ரெடி பண்ண முடியும். இதுதான் கான்செப்ட். அதுக்காக தான் மக்கள் வந்து சொல்கிறாங்க, பணம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறது தான் அப்படி சொல்கிறாங்க. இவர் வந்து என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, பணம் இருக்கிறவங்களாம் பாடி பில்டர் ஆகணும்னா அம்பானி தான் பாடி பில்டர் ஆயிருக்கணும் அப்படின்னு சொன்னார். அவருக்கு அது புரியல, என்ன பண்ணுறது, சின்ன வயசு அவருக்கு, சின்ன பையன்தான், வயசு கம்மி, இருபத்தி ஒரு வயசு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அவருக்கு அந்த புரிதல் இல்லை. இதுதான் க்ளோரியோட அந்த தைராய்டு. தைராய்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த வயசுக்கு எவ்வளோ எவ்வளோ வந்து தைராய்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து எண்பத்தெட்டு வயசு வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த இந்த பர்டிகுலர் இதுக்குள்ளே தான் இருக்கணுமா, அஞ்சுக்குள்ளே இது இந்த பாயிண்ட்லேருந்து இதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க போது.
இது கொஞ்சம் ரொம்பவே அதிகம் தான் சொன்னார் டாக்டர். நீங்கள் ரொம்ப நீங்கள் இவ்வளோ லேட்டாக வந்ததுன்னு சொல்லி திட்டினார். சரி ஓகே, இப்போ என்ன பண்ணுறது? இதுதான் நம்ம பேசுகிற இந்த டாபிக் வரோம் பாருங்கள். என்னென்னா, நம்ம ஒரு மாதம் இல்லை பத்து நாள் வீட்டில் இருக்கணும் கூட நம்மளுக்கு சம்பளம் அடிப்படும். அதுதான் உண்மை இப்போ நம்மளோட நிலமை. அதுலேருந்து மீண்டு வரது தான் கஷ்டம். உடம்ப பார்த்துக்கிறது எப்படி வேணால் பார்த்துக்கலாம். இருபது நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி பார்த்துக்கலாம், பெட்டில் படுத்துக்கலாம், யாருன்னா கூட வேலைக்கு வச்சுக்கலாம், எவ்வளோ பண்ணலாம். பேசிக் is மணி. அதான் சொல்லுவாங்கல்ல, மணி தான் எல்லாத்துக்கும் தேவைன்னு சொல்லிட்டு. நைன்ட்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா மணியால் நம்மளால் மீட்டுக்கொள்ள முடியும். ஒரு நிலம் வாங்குறீங்களா, காசு வேணும். ஒரு வீடு வாங்குறீங்களா, பைசா வேணும். ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறீங்களா, அட்வான்ஸு கூட பைசா வேணும். சேமிப்பே இருந்தால் கூட, இப்போ எங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணும்போது எங்ககிட்ட ஒரு சேமிப்பு இருந்தது. அந்த சேமிப்பெல்லாம் போட்டு தான் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்தோம். இப்போ வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் அடுத்தது வாடகை வந்துடும், வந்துருச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒன்றாம் மாதம் வந்தோமா, இது அஞ்சாம் மாதம், ரெண்டா ரெண்டு மூணு நாலு அஞ்சு நாலு மாதம் வாடகை கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நான் அட்வான்ஸாக பெண்டிங் வச்சுருக்கேன் வேறு. இப்போ நான் அதை கொடுக்கணும். நான் ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு இருந்தேன். நான் வாடகையும் கொடுத்துட்டு என்னோடய டியூ எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு இருந்தேன். நானும் முயற்சி பண்ணுறேன் ஏதாவது முன்னேறணும்னு சொல்லிட்டு கேமரா வாங்கினேன். வண்டி வச்சுருந்தேன்ல டூ வீலர், அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் போர்ட்டர் வண்டி ஓட்டிகிட்டு அது மூலமாக ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன். யூடியூப்பில் வந்து ஓரளவுக்கு மூணு மாதத்துல எனக்கு ஒரு வாட்டி சம்பளம் வந்துச்சு. அதுவும் நான் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தோம். பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து நம்மளுக்கு நடக்குது. நாங்கள் எதுவுமே போய் தேடி போகல, இது இயற்கையாக நடந்தது. இது ஒரு லாஸ். அதனால் வந்து இதை நாங்கள் வந்து சரி கட்டணுன்னா நாங்கள் சில விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும். உடம்பை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி உடம்பை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கடந்து போகணும். கடந்து போகிறது தானே வாழ்க்கை. பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?